கோவை ஜுவல்லரி கிளஸ்டர் நிர்வாகத்தில் உள்ள குறைகளை களைய வேண்டி கோவை கலெக்டரிடம் மனு. கோவையில் தங்க நகை தொழிலாளிகளுக்காக இரண்டாயிரத்து பதினெட்டில் உருவாக்கப்பட்ட லாப நோக்கமற்ற நிறுவனமான கிளஸ்டர் கவுன்சிலில் அறுபத்தோரு பங்குதாரர்கள் உள்ளனர். ஒரு கோடி தொண்ணூத்தாறு லட்சம் ரூபாய் நிலம் வாங்கி கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட உள்கட்டமைப்பு பணிகளுக்கு திட்டம் மீதமுள்ள தொகையை இயந்திரங்கள் வாங்குவதற்கு மாநில அரசு ஒரு கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கும். மத்திய அரசு பதினோரு கோடியே எண்பது லட்சத்து எழுபதாயிரம் வழங்கும். மதிப்பிலான திட்டத்துக்கு மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று டிசம்பர் மாதம் தங்க நகை கிளஸ்டருக்கான மத்திய அரசின் இறுதி ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் கோவை தங்க நகை கடை பேரவையின் பத்து இயக்குநர்கள் உள்ளிட்ட ஐம்பது பங்குதாரர்கள் கோவை கலெக்டரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் பங்குதாரர் வெங்கடாச்சலம் மற்றும் பங்குதாரர்கள் கூறியிருப்பதாவது: கோல்டு கவுன்சிலில் பதினான்கு இயக்குநர்கள் உள்ளிட்ட நாற்பத்தாறு பங்குதாரர்கள் உட்பட அறுபத்தோரு பேர் தலா ரூபாய் ஆறரை லட்சம் முதலீடு செய்துள்ளோம். அதில் நான்கு இயக்குநர்கள் பத்து இயக்குநர்களை சட்ட விதிகளுக்கு எதிராகவும் முறைகேடாகவும் நீக்கியுள்ளனர். இதுகுறித்து நிறுவன பதிவாளர் அவர்களிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதனை ஆய்வு செய்த அதிகாரிகள் பத்து இயக்குநர்களை நீக்கியது செல்லாது என உத்தரவை பிறப்பித்தனர். இந்நிலையில் கிளஸ்டரில் உள்ள இரு தரப்பினர் இயக்குநர்களையும் நேரடியாக சென்னை அழைத்த சிட்கோ அதிகாரிகள் தங்களுக்கு இறுதி ஒப்புதல் கிடைத்து எட்டு மாத காலம் ஆகிவிட்டதால் தங்கள் நிறுவனத்தில் உள்ள பிரச்சினைகளான உயர்நீதிமன்றத்தில் இயக்குநர்கள் மீது பதிவு செய்த வழக்கை வாபஸ் பெற்றும் அறுபத்தோரு பங்குதாரர்களையும் அழைத்து கூட்டம் ஏற்பாடு செய்து புதிய நிர்வாகத்தை மூன்று நாட்களுக்குள் தேர்வு செய்து மத்திய மாநில அரசின் ஜுவல்லரி கிளஸ்டர் திட்டத்தை பெற்று செல்லுமாறும் அறிவுறுத்தினர். இந்த ஆண்டின் பொதுக்குழு கூட்டம் இன்னும் கூட்டப்படாத நிலையில் தங்களின் தலைமையில் இந்த ஆண்டிற்கான பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி புதிய நிர்வாகம் தேர்வு செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். ஜுவல்லரி கிளஸ்டர் திட்டத்தினை கோவையில் செயல்படுத்தி ஒரு லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வு மேம்பட ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது.
வணக்கம், என்னுடைய பேர் வெங்கடாச்சலம். நான் கோயம்புத்தூர் கிளஸ்டர் கோயம்புத்தூர் கோல்ட் கோல்ட்ஸ்மித் கவுன்சி கவுன்சிலேருந்து வரேன். அதில் நான் பங்குதாரராக இருக்கேன். எங்கள் கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இன்கார்பரேஷன் பண்ணோம். பதினாலு டைரக்டரு, நாற்பத்தாறு ஷே ஷேர் ஹோல்டருங்கிற அடிப்படையில் அறுபத்தோரு பேர் நாங்கள் வந்து இந்த கம்பெனியில் தலா ஆறரை லட்ச ரூபா போட்டு இந்த கம்பெனியில் வந்து நாங்கள் முதலீடு பண்ணியிருக்கோம். இப்போது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பத்து பதினாலு டைரக்டரில் பத்து டைரக்டர்கள் வந்து ஏஜிஎம் கூட்டுங்கன்னு சொல்லி கொடுத்த லெட்டரை அதை சட்டவிரோதமாக மாற்றி இவங்களுக்கு சாதகமாக நாலு டைரக்டர் திரு குருசாமி, திரு சிங்கராஜ், திரு கமலஹாசன், திரு விஜயகுமார் ஆகியோர் என அடங்கிய டைரக்டர்கள் ஏஜிஎம் கூட்ட சொல்ல லெட்டரை ராஜினாமா கடிதமாக மாற்றி பதிவு பண்ணிட்டாங்க. இதனால் என்னென்னா போர்டுக்குள்ளேயும் பங்குதாரர்களுக்குள்ளேயும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பத்து டைரக்டர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஆ ஆர்டியில் மேறு, அதாவது சென்னையில் இருக்கிற ஆர்டி ரீஜனல் டைரக்டர்கிட்ட முறையிட்டாங்க. முறையிட்டு ஆர்டி வந்து அந்த கோப்புகள் எல்லாத்தையும் பா பார்வையிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த டிஃபெக்டிவ் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே வந்து இல்லை, சப்போர்ட்டட் டாக்குமெண்ட்ஸ் இல்லை, நீக்கியது செல்லாது அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு. அந்த உத்தரவு பிறப்பிச்சுட்டு அதை வந்து ஃபார்வர்டு பண்ணி இவங்களை வந்து டைரக்டராக வந்து மறுபடியும் சேர்த்திக்கோங்க இந்த பத்து டைரக்டர்னு சொன்னதை இவங்க நாலு பேருமே சேர்த்திக்கல. இதனால் என்னென்னா போர்டுக்குள்ளேயும் சரி கம்பெனிக்குள்ளேயும் பிரச்சனை. இது வந்து இது இதனால் என்ன பிரச்சனைனா எங்களுக்குள்ள சல இது பணம் போட்டிருக்கோம், நாங்களாம் பணம் போட்டிருக்கோம், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. நடந்துகிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா எங்களுக்கு வந்து சென்னையிலிருந்து சிட்கோ அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு டைரக்டர் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு டைரக்டரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசுனாங்க. பேச்சுவார்த்தை நடத்தும் போது திரு அஞ்சலி சீனிவாசன், திரு செந்தில்குமார் அவங்க, திரு சு கடம்பூர் சுப்பையா அவங்க, சுப்பையா சீனிவாசன் அவங்க அடங்கிய குழுக்கிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. குருசாமி, திரு சிங்கராஜ், திரு விஜயகுமார், திரு கமலஹாசன் அடங்கியவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து இமிடியேட்டாக என்னென்ன கேஸ் போட்டிருக்கீங்களோ அந்த கேஸெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு அறுபத்தோரு பேர்த்தையும் வச்சு ஒருவர் விடாமல் ஒருவர் விடாமல் நீங்கள் வந்து எல்லாரையும் கூட்டி வச்சு நீங்கள் வந்து ஏஜிஎம் கூட்டி புது நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்கணும். புது நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிளஸ்டர் வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மூணு நாள்
என்னென்னா இப்போ கிளஸ்டர் வந்து வந்தாச்சு. கிளஸ்டர் வந்து இப்போ கிளஸ்டர் வந்து ஃபைனல் அப்ரூவல் கிடச்சி இப்போ எட்டு மாதம் ஆச்சு. இதனால் பங்குதாரரை எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்கள் பணம் போட்டு கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. பல கடன்கள் வாங்கி பல பல விஷயங்கள் பண்ணி பல சிரமங்களுக்கு மத்தியில் தான் நாங்கள் இந்த பணத்தை கொடுத்துருக்குறோம். இதனால் வரைக்கும் கிளஸ்டர் வருங்கிற நம்பிக்கையில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் பொறுமை காத்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஃபைனல் அப்ரூவல் வந்துருச்சு, கிளஸ்டர் தரேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த நாலு பேர் வந்து கிளஸ்டர் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் எங்கள் பணத்தை வந்து வீணடிக்கிறாங்க. இப்படி காலதாமதம் ஆக ஆக காலத்து பணம் வந்து எங்களுக்கு வந்து இதாகிட்டு இருக்கு. எங்களுக்கு மெஷின் வரணும், மெஷின் வந்து மெஷின் மெஷின் எங்களுக்கு மெஷின் வரணும்.
பங்குதாரர் மேலே கேஸுக்கு மேலே கேஸ் போட்டு
மெஷின் வந்தால் தான் அந்த மெஷினை வச்சு எங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். இந்த ப இந்த கிளஸ்டரோட நோக்கமே வந்து பங்குதாரர்கள் சரி மிஷினை வச்சு பயன்படணும், இந்த பகுதியில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து பயன்பெறணும்.
ஒரு லட்சம் பொற்கொள்ளர்
ஒரு லட்சம் பொருட்களர் வந்து இங்கே இருக்கிற பயன்படணுங்கிறது இதோட நோக்கமே. இந்த உயர்ந்த நோக்கத்தை வந்து தடை செய்கிற மாதிரியும் குந்தகம் விளைவிக்கிற மாதிரியும் பங்கு பங்குதாரர்களுடைய பணத்துக்கு குந்தகம் குந்தகம் விளைவிக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதனால நீங்கள் முறையாக ஏஜிஎம் கூட்டி எங்களுக்கு வந்து எங்கள் பணத்துக்கும் எங்களுடைய உரிமைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்ட முறைப்படி மனு கொடுத்துருக்குறோம். கலெக்டர் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாங்க. எங்களோட கோரிக்கை வந்து ஏஜிஎம் வந்து அறுபத்தோரு பேர்த்தையும் கூட்டி முறையாக நடத்த வேண்டும்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு பங்குதாரனுடைய ஒரு இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமை. அதை கூட கொடுக்க மறக்கிறாங்க. அதை வந்து பெற்றுக் கொடுக்கணும் சொல்லி நம்ம கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். இந்த தரப்பு இந்த தரப்பை கூட்டி பேசுனதில் நீங்கள் மூணு நாளில் இந்த கேஸெல்லாம் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி நாலாம் தேதி கொடுத்தாங்க. நாலாம் தேதி கொடுத்தாங்க. இப்போ ஏழாம் தேதி முடிஞ்சிச்சு. மூணு நாள் முடிஞ்சு போச்சுங்க. நாலாம் தேதி கொடுத்தது மூணு நாள் டைம் கொடுத்தாங்க. அவர் லெட்டர் கொடுத்துருக்காரு, மூணு நாளில் வந்து இதுக்கான வேலையை செய்கிறேன்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காரு. எழுதியும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ ஏழு நாள் கடந்துருச்சுங்க. இப்போ எங்கள் பணத்துக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இது வந்து எங்களுக்கு வந்து இந்த கேள்விக்குறியாக எங்கள் இன்னும் நாங்கள் காத்திருக்க முடியாது. எங்களுக்கு மிஷின் வரணும். ஏன்னா நிறைய நான் டெக்னாலஜி அப்டேட் ஆகி எங்கேயோ போயிட்டுருக்கு. நாங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது இருந்த நாளுக்குலேருந்து இப்போ டெக்னாலஜி வந்து ரொம்ப மாடர்னைஸ் ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரம் மிஷின் வந்து நாங்களாம் வந்து இதில் பயன்பெறணும். அதான் எங்களுடைய நோக்கம்.